அறுபது எழுபதாயிரத்துலேருந்து இன்றைக்கி ஒன்றே லட்சத்துக்கு மேலே கிலோ போயிடுச்சு வெள்ளியும். So main reason being central banks வந்து பையிங் கோல்டில் நமது Reserve Bank of India, Turkey government, Qatar government, Russian government, China government, இது மாதிரி பல ஆசிய நாடுகள் வந்து சர்ப்ளஸ் பணத்தை வந்து முதலீடு செய்கிறாங்க ஒரு போர்ஷனை. அவருடைய இன்டர்நேஷ்னல் போர்ட்ஃபோலியோலாம் கிட்டத்தட்ட ஃபார்ட்டி பர்சன்ட் அளவுக்கு கோல்டு வச்சுருக்காரு ரைட் now. Sir அப்போ டபுளாக போகுது உறுதி தானே அவர் சொல்கிறாங்களே ரிப்போர்ட்டில், நான் என்கிட்ட இருக்க பணத்தை பூரா எடுத்துக்கொண்டே தங்கத்தில் போட்டுறவா? வணக்கம், Chokkalingam Palaniappan, director Prakala Wealth private limited. இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ வந்து கோல்டை பற்றி. இன்னும் கோல்டு நம்ம எல்லாருக்குமே பிடிக்கும். ஜென்ரலாக இந்தியாவில் கோல்டு வாங்காதவங்க யாருமே கிடையாது. ஸோ கோல்டை வந்து அக்காம்பம், தங்கச்சி வந்து சில்வர். ஸோ இப்போ தங்கச்சியும் வேகமாக ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. அறுபது எழுபதாயிரத்துலேருந்து இன்றைக்கி ஒன்றே லட்சத்துக்கு மேலே கிலோ போயிடுச்சு வெள்ளியும். பட் ஹவவர் நம்ம இப்போ பார்க்க போகிறது வந்து கோல்டு. கோல்டை பற்றி தான். சமீபத்தில் ஒரு ரிப்போர்ட்டு வந்துருந்துச்சு, பிஸ்னஸ் ஸ்டாண்டர்ட் அப்படிங்கிற நியூஸ் பேப்பரில் இந்த ரிப்போர்ட் வந்துருந்துச்சு. பல இடங்களில் நீங்களும் கூட பார்த்துருக்கலாம். ஸோ இந்த ரிப்போர்ட் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இங்கேருந்து கோல்டு எவ்வளவு உயர வாய்ப்பு இருக்கிறது அப்படிங்கிறது தான். ஸோ Christopher Wood அப்படிங்கிற ஒரு கிறிஸ்ட் கிரைஸ் வுட்டுன்னு சொல்லுவோம். அவர் வந்து ஜெஃப்ரீஸ் அப்படிங்கிற ஒரு இன்டர்நேஷ்னல் இன்வெஸ்ட்மெண்ட் பேங்க்கில் போர்ட்ஃபோலியோ மேனேஜராக இருக்கார். அவர் வந்து கோல்டில் ரொம்ப புல்லிஷாக இருக்கார். அவருடைய இன்டர்நேஷ்னல் போர்ட்ஃபோலியோலாம் கிட்டத்தட்ட ஃபார்ட்டி பர்சன்ட் அளவுக்கு கோல்டு வச்சுருக்காரு ரைட் now. So அவருடைய கூற்றுப்படி, நான் டாலரில் சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ருப்பீஸில் சொல்கிறேன். இன்டர்நேஷ்னல் லெவலில் வந்து கோல்டு ரேட்டை அவுன்ஸில் தான் சொல்லுவாங்க. ஸோ ஒரு அவுன்ஸுங்கிறது என்ன? Twenty eight point three five grams. இது வந்து நம்ம பேசுகிறதெல்லாம் இப்போதைக்கு டுவெண்ட்டி ஃபோர் கேரட்டை பற்றி பேசுகிறோம். நான் டுவெண்ட்டி டூ கேரட்டுக்கும் அப்புறம் அந்த ரேட்டை சொல்கிறேன். ஸோ இந்த twenty eight point three five grams of twenty four carat gold, அது வந்து இப்போ ரைட் now ஒரு அவுன்ஸ் வந்து மூவாயிரத்தி எழுநூற்றம்பது American dollar, three thousand seven fifty dollars. So இது வந்து கிட்டத்தட்ட சிக்ஸ் தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் டாலருக்கு போக வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. ஸோ கிட்டத்தட்ட இப்போ இங்கேருந்து நீங்கள் ஒரு செவன்ட்டி ஃபைவ் எயிட்டி பர்சன்ட் வச்சிங்களே அப்ராக்சிமேட்டாக, இங்கேருந்து கிட்டத்தட்ட டபுள்னு சொல்லலாம். ஸோ ஒரு sixty seventy percent seventy five percent up trend three thousand seven fifty to six thousand six hundred U S டாலர்ஸுக்கு per ounce போகும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது எதனால் போகும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, அவருடைய கால்குலேஷன் ப்ரீவியஸ் ஹை வந்து நைன்டீன் எயிட்டி. ஸோ அவர் பல ரிசர்ச் எல்லாம் பண்ணிக்கின்னு அனலைஸ் பண்ணி எல்லாம் பண்ணிக்கின்னு அவருடைய இது வந்து கோல்டுனுடைய ப்ரைஸ் பீக்கில் வந்து nine point nine percent of U S disposable income.
யூஎஸில் வந்து அமெரிக்காவில் வந்து பர் கேபிட்டா டிஸ்போசபிள் இன்கம் அப்படிங்கிறது ஒன்று கணக்கு பண்ணுவாங்க. அது வந்து லாஸ்ட் டைம் வந்து சம் எயிட் தௌசண்ட் அண்ட் ஆட் டாலர்ஸாக இருந்துச்சு. ஸோ அந்த டயத்தில் அந்த பீக்குக்கு போச்சு. இப்போ ரைட் now வந்து அப்ராக்சிமேட்லி சிக்ஸ்டி சிக்ஸ் தௌசண்ட் டாலர்ஸாக இருக்குது per capita D disposable income in U S. So அதை நைன் பாயிண்ட் நைன் பர்சன்ட், அதில் நைன் பாயிண்ட் நைன் பர்சன்ட் எடுத்தால் approximately six thousand six hundred dollar per ounce. So இதுதான் இந்த புல் ரன்னில் உச்சத்தை அடையும் பொழுது. ஸோ உச்சத்தை அடைஞ்சு அங்கேயே இருக்குமானா டெஃபினட்டாக கிடையாது. உச்சத்தை அடைந்த பிறகு அது விழச் செய்யும். ஸோ இப்போ இந்த உச்சத்தை அடைகிறதற்கு எதெல்லாம் ஏன் அடையுது அப்படின்னு நம்ம ஏற்கனவே நம்ம பல வீடியோவிலையும் பார்த்துருக்கோம். So main reason being central government வந்து நிறைய சென்ட்ரல் பேங்க்ஸ் வந்து பையிங் கோல்டில், நமது Reserve Bank of India, Turkey government, Qatar government, Russian government, China government, இது மாதிரி பல ஆசிய நாடுகள் வந்து கோல்டில் வந்து தங்களுடைய சர்ப்ளஸ் பணத்தை வந்து முதலீடு செய்கிறாங்க. ஒரு போர்ஷனை ஸ்டில் அமெரிக்கன் டாலரில் எக்கச்சக்கமாக வச்சுருக்காங்க, செவன்ட்டி எயிட்டி பர்சன்ட் வச்சுருக்காங்க. But even ten percent, fifteen percent, twenty percent அப்படிங்கிறதே வந்து ஹியூஜ் இன்வெஸ்ட்மெண்ட் இன் கோல்டு. ஏன்னா கோல்டு வந்து அளவு வந்து லிமிட்டட் தான். ஸோ அதனால் எதனால் கோல்டு உயர வாய்ப்பு இருக்கிறது அப்படிங்கிறதுக்கு வந்து மெயினாக central government buying. Central government buy பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு விலை ஏறுதுன்னு சொல்லிட்டு ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸும் பை பண்ணுவாங்க. Of course that is quite follow on. But ஆனால் சென்ட்ரல் கவர்மெண்ட் பை பண்ணுறது எல்லாமே டன் கணக்கில். நம்ம கோல்டு கிராம் கணக்கில் பேசுவோம், அவங்க டன் கணக்கில் தான் வாங்குவாங்க. அந்த அளவுக்கு ஈக்குவலண்ட்டாக சப்ளை இல்லை அப்படிங்கையில் வந்து இந்த கோல்டு விலை ஏற்றம் தொடரும் அப்படிங்கிறது தான். ஸோ இப்போ இதே இது வந்து இன்னும் எல்லாமே காம் டவுன் ஆயிடுச்சு. யூஎஸ் ட்ரேட் வார் இல்லை, ரஷ்யா உக்ரைன் வார் இல்லை, ரஷ்யாவை எ நாடுகள் எதிர்க்கவில்லை, அல்லது ரஷ்யாவே வைண்ட் அப் பண்ணிருச்சு. ஸோ இதெல்லாம் ஆகி எக்கானமி எல்லாம் நார்மலாகிடுச்சு, திருப்பி ட்ரம்ப் போயிட்டாரு, இஷ்யூஸ் இல்லை, இதெல்லாம் இருக்கையில் வந்து ப்ராபப்ளி கோல்டு வந்து ஒரு long cycle, it will come down. But இப்போ வந்து மக்கள் ஏறுது, ஏறிக்கொண்டே இருக்கிறது அப்படிங்கிறதுனால people are ம மச் இன்ட்ரெஸ்டட். ஸோ அப்ராக்சிமேட்டாக சவரன் வந்து எண்பத்தி நாலாயிரம் ரூபாயா இருக்குது ஆபரண தங்கம். ஸோ இவருடைய கூற்றுப்படி தங்கம் உச்ச விலை அடைந்தால் அந்த ஆறாயிரத்தி அறநூறு டாலர் பர் அவுன்ஸ் போச்சுன்னா நம்மளுடைய ரேட்டு வந்து பர் சவரனுக்கு லட்சத்தி ஐம்பத்தோராயிரம் ரூபா, கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம்னு வச்சுங்க. ஒன்றரை லட்சம் வரைக்கும் போகலாம். இப்போ எண்பத்தி நாலாயிரத்துலேருந்து ஒன்றரை லட்சம் வரைக்கும் போகலாம் அப்படிங்கிறத தான் இந்த அறிக்கை குறிப்பிடுது. ஸோ இப்போ நீங்கள் அடுத்தாப்பில் என்கிட்ட ஒரு கேள்வி கேட்கலாம், அல்லது கேள்வி கேட்க நினைக்கலாம். சார் அப்போ டபுளாக போகுது உறுதி தானே அவர் சொல்கிறாங்களே ரிப்போர்ட்டில், நான் என்கிட்ட இருக்க பணத்தை பூரா எடுத்துக்கொண்டே தங்கத்தில் போட்டுறவா, அல்லது மியூச்சுவல் ஃபண்டில் இருக்கிறத எடுத்துக்கொண்டே போட்டுறவா, இல்லை ஃபிக்ஸட் டெபாசிட்டில் இருக்கிறத எடுத்துக்கொண்டே போட்டுறவா, இல்லை எல்லாமே தங்கத்தை வாங்கி வச்சுக்கவா? இது வந்து எல்லாருக்கும் எழக்கூடிய ஒரு சந்தேகம். இப்போ இதில் நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, கோல்டு எப்போ எக்ஸாக்டாக ஏறும், எப்போ எக்ஸாக்டாக இறங்கும், இது ஒரு அறிக்கை, ஒரு எஸ்டிமேட்டு, இதுவே உறுதி அல்ல.
நாளைக்கு உலகத்தில் எது வேணாலும் சேஞ்ச் ஆகலாம். திடீர்னு ரஷ்யா போரை ஸ்டாப் பண்ணுது, அல்லது சென்ட்ரல் கவர்மெண்ட்ஸ் எல்லாம் திடீர்னு ஸ்டாப் பண்ணுறாங்க அப்படின்னா இந்த உச்சநிலையை அடையாமல் கூட போகலாம். ஸோ அப்படிங்கையில் வந்து நம்ம எல்லா நம்மளுடைய முதலீடு அனைத்தையும் எடுத்துக்கொண்டே தங்கத்தில் போடுறது அல்லது சில்வரில் போடுறது அல்லது மியூச்சுவல் ஃபண்டில் போடுறது அப்படிங்கிறது சரியல்ல. ஸோ அதற்காக நம்ம என்ன பண்ணலாம்னா ஒரு அசட் அலோகேஷன் அதுக்காக தான் சொல்லுவோம். கோல்டில் வந்து ஜென்ரலாக வந்து யூஸ்வலாக we use to say ஒரு ஃபைவ் பர்சன்ட் உங்கள் போர்ட்ஃபோலியோவில் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்கிறோம். இல்லை ரொம்ப நீங்கள் புல்லிஷாக இருந்தீங்கன்னா ஒரு பத்து பர்சன்ட் வச்சுக்கலாம், பதினஞ்சு பர்சன்ட் வச்சுக்கலாம், இருபது பர்சன்ட் வச்சுக்கலாம். அதுக்கு மேலே வச்சுக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா டெஃபினெட்லி நோ. ஏன்னா ஆல்ரெடி ப்ரைஸஸ் ஹீட்டப் ஆகி இருக்குது, ஆல்ரெடி இன்னும் ஒரு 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 ஹை லெவலில் தான் இருக்கும். இங்கேருந்தும் இன்னும் ஹை லெவல் போகலாம் அப்படிங்கிறாங்க. பட் அதையே நம்பிக்கொண்டே நம்ம முழு பணத்தையும் போட முடியாது. ஸோ உங்களுடைய அலோகேஷனை ப்ராபப்ளி கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. எக்ஸ்போஷரே கோல்டில் இல்லைன்னா இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. இல்லை அஞ்சு பர்சன்ட் தான் இருக்குன்னா ஒரு ஏழு பர்சன்ட் ஆக்கிக்கோங்க, எட்டு பர்சன்ட் ஆக்கிக்கங்க ஆக்கிக்கோங்க. அதை விட்டுட்டு வந்து ஒரே தடவையாக நான் எல்லா பணத்தையும் கொண்டே போடுறோம்னா அந்த தப்பை செய்யாதீங்க. But all we can see is okay, கோல்டுனுடைய trend வந்து புல்லிஷாக இருக்குது அப்படிங்கிறது நமக்கு அறிய வருகிறது. இன்னும் அது மாதிரி ஒரு ஒரு சாரர் நினைக்கிறார்கள் அப்படின்னு இருக்கு. அதே மாதிரி இன்னொரு சாரர் வந்து இல்லை கோல்டு விழுந்துரும், இந்த அளவு அதிகமாக ஏறிடுச்சு அப்படின்னு சொல்கிற கூற்றுக்களும் உண்டு. இது எல்லாத்தையும் டிசைட் பண்ண போகிறது வந்து உலகளாவிய நாடுகளில் நாடுகளில் உள்ள மத்திய ரிசர்வ் வங்கிகள் தான், இன்க்ளூடிங் நமது Reserve Bank of India R B I. So இப்போ அவங்க வாங்குறதை நிப்பாட்டினாங்கன்னா டெஃபினட்டாக ப்ரைஸ் அடிபடும். அவங்க வாங்கிக்கிட்டே இருந்தாங்கன்னா டெஃபினட்டாக ப்ரைஸ் ஏறிக்கிட்டே தான் இருக்கும். அதனால் வந்து கோல்டை வந்து உங்களுடைய போர்ட்ஃபோலியோவில் ஒரு அலோகேஷனை ப்ராபப்ளி கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு சரியான டைமா அப்படின்னா கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. Nothing wrong in it. முழு பணத்தையும் அங்கே கொண்டே போடாதீங்க. ஸ்டில் மெஜாரிட்டி நீங்கள் யங்ஸ்டராக இருந்தீங்கன்னா majority of your investments should be in equity. Long டேர்மில் அது ஒரு பிரமாதமான வருமானத்தை தரும். நன்றி. மற்றும் ஒரு முறை இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.